அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு J E E Main ரெண்டாயிரத்தி பதினாலில் கேட்கப்பட்ட ஒரு வினாவை பார்ப்போம். இந்த வினா டுவெல்த்து பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் பாடத்திலேருந்து கேட்கப்பட்ட வினா. அதுவும் கலப்பெண்கள்ங்கிற சாப்டர்லேருந்து கேட்கப்பட்ட வினா. இதனுடைய தலைப்பு என்னன்னா ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் கான்ஜுகேட். இந்த தலைப்புலேருந்து இந்த வினா கேட்கப்பட்டிருக்காங்க. அதாவது இணை கலப்பெண்களின் பண்புகளை அடிப்படையாக வச்சு இந்த வினாவை கேட்டிருக்காங்க. வாங்க வீடியோவுக்கு போவோம். W I M of W not equal to zero என்பது ஒரு கலப்பெண். இப்போ இந்த டபிள்யூங்கிறது ஒரு கலப்பெண். இந்த கலப்பெண்ல அதனுடைய கற்பனை பகுதி ஜீரோ ஆகாதான். குறிப்பிட்ட சில மெய்யெண் கேக்கு, கேங்கிறது ஒரு மெய்யெண், W minus W bar Z equal to K into one minus Z என்ற சமன்பாட்டை நிறைவு செய்யும். இப்போ கொடுத்திருக்க அந்த W இந்த சமன்பாட்டை வந்து நிறைவு செய்யும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அனைத்து கலப்பெண் இசட்டின் கணம் என்பது, இப்போ அந்த இசட்டினுடைய கணம் ஆப்ஷன் ஏல கொடுத்திருக்காங்க, Z such that mod Z equal to one, option B Z equal to Z bar, option C Z mod Z not equal to one, option D Z mod Z equal to one and Z not equal to one. இது இந்த நாலு ஆப்ஷன்ல எது சரியான விடைங்கிறது பார்ப்போம். கொடுத்திருக்கிறது நாம என்னென்ன கண் பண்புகள் கொடுத்திருக்காங்களோ அது எல்லாத்தையும் பயன்படுத்தி, அதாவது W அந்த கலப்பெண் எப்படி இருக்கும், அந்த சமன்பாடை வந்து நிறைவு செய்யற மாதிரி ஒரு கலப்பெண்ணினுடைய கணத்தை வந்து நாம கண்டுபிடிக்கணும். இந்த கணக்கை தீர்வு செய்யறதுக்கு நாம சில அடிப்படை கருத்துருக்களை பார்க்கலாம். என்னென்ன கருத்துருக்கள்? அதாவது இணை கலப்பெண்ணின் பண்பு. இந்த இடத்துல இணை கலப்பெண்ணா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், அந்த இணை கலப்பெண்ணின் பண்பு தெரிஞ்சிருக்கணும், அடுத்தது அதனுடைய மட்டு மதிப்பு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா இந்த கணக்குக்குள்ள போகலாம். இப்ப இணை கலப்பெண் ஒரு நமக்கு தெரியும், ஒரு கலப்பெண் Z is equal to X plus ஐஒய்ங்கிறது கலப்பெண்ணு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Z பார் நம்ம என்னன்னு சொல்லலாம், X minus ஐஒய்ன்னு சொல்லலாம். இப்ப ஒரு மெய்யெண் நம்ம கணக்குல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல K வந்து ஒரு மெய்யெண்ணு கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இப்போ நான் இந்த இடத்துல பண்பை பயன்படுத்துறேன். அதாவது ரியல் பார்ட் மட்டும் இருக்கும். எப்ப அந்த ரியல் பார்ட் இருக்கு அப்படின்னா ஒரு கலப்பெண்ணும் அதனுடைய இணை கலப்பெண்ணும் சமமா இருக்கும்போது தான் அங்க ரியல் பார்ட் மட்டும் இருக்கும், அதனுடைய கற்பனை பகுதி அங்க இருக்காது. அதனால இந்த கே மெய்யென்னு கொடுத்திருக்கிறதுனால கே என்னன்னு கொடுத்திருக்கா, மெய்யெண்.
இந்த பாயிண்ட்டை நான் கணக்குலேருந்து எடுத்திருக்கேன், கொடுத்துருக்கிறதுனால நான் இந்த ப்ராப்பர்ட்டியை இந்த இடத்துல பயன்படுத்த போகிறேன். அதாவது Z is equal to Z பார்ங்கிற ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்த போகிறேன். அடுத்தது என்னன்னா, நம்ம கணக்கில் சமன்பாட்டை எடுக்கிறேன். W minus W bar Z equal to K into one minus Z. இந்த ஒன் மைனஸ் Z denominator கொண்டு வரேன். W minus W bar Z divided by one minus Z equal to K. இப்போ கேங்கிறது மெய்யெண்ங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால் இந்த இடத்துல இதை ஒரு முழு கலப்பெண்ணா நான் எடுத்துட்டு ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்த போகிறேன். அதாவது W minus W bar Z divided by one minus Z equal to இதனுடைய இணை பகுதி W minus W bar Z divided by one minus Z, இதனுடைய இணை பகுதி. இப்போ இங்கே எந்த ப்ராப்பர்ட்டியை நான் பயன்படுத்தியிருக்கேன்? Z equal to Z பார்ங்கிற ப்ராப்பர்ட்டியை இங்கே பயன்படுத்தியிருக்கேன். ஏன்னா அங்கே கேங்கிறது ஒரு மெய்யெண்ணுங்கிறதுனால. W minus W bar Z divided by one minus Z equal to W bar. இணைய என்ன பயன்படுத்துறேன்? W bar பார்ங்கும் போது will get W, then Z bar divided by one minus Z bar. இப்போ இங்க குறுக்கு பெருக்கல் நான் அப்ளை பண்ண போறேன். பண்ணும்போது W minus W bar Z into one minus Z bar equal to, இங்க குறுக்கு பெருக்கல் அப்ளை பண்ணும்போது one minus Z into W bar minus W into Z bar. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா பெருக்குவோம். அப்போ W minus W Z bar, அடுத்தது மைனஸ் W bar Z, அடுத்து minus into minus plus W bar Z Z bar is equal to, அப்போ இந்த சைடு யூஸ் பண்ணும்போது W bar minus W Z bar then minus Z W bar minus into minus plus W Z Z bar Z Z bar. இந்த ரெண்டு பகுதியிலையும் பொதுவாக இருக்கிறது ஏதாவது இருந்ததுன்னா நாம் அதை டெலீட் பண்ணிடுவோம். பாருங்க, செக் பண்ணுவோம். W W bar, அப்புறம் my W minus W Z bar, இந்த பார்ட் காமனாக இருக்குது.
அடுத்தது மைனஸ் இசட் டபிள்யூ பார் இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது, கேன்சல் பண்ணியாச்சு. அப்போ மீதி இருக்கிற பார்ட் இதுதான். சரி, இப்போ இதை லெஃப்ட்டுக்கு கொண்டு வரோம். டபிள்யூ மைனஸ் டபிள்யூ பார், இது ரெண்டும் இந்த டேர்மு இந்த டேர்மு. அடுத்தது இப்போ நெக்ஸ்ட்டு இதுக்கு ஒரு ப்ராக்கெட்டை போட்டுப்போம். அடுத்தது ப்ளஸ் இங்கே டபிள்யூ பார் இருக்குது. இப்போ இந்த இடத்துல டபிள்யூ இப்போ லெஃப்ட்டுக்கு வந்ததுன்னா மைனஸில் வரும். அப்போ டபிள்யூ பார் இந்த இசட் இசட் பாரை நம்ம கூட இப்படி எழுதிக்கலாம். இசட் இசட் பார் அதனுடைய ப்ராப்பர்ட்டி என்னன்னா மாடுலஸ் ஆஃப் இசட் ஸ்கொயர். ஏன் இங்கே இதை பயன்படுத்துகிறேன்னா நம்ம கொஷினுக்கு அது தேவைப்படுது. அப்போ மாடுலஸ் ஜெட் ஸ்கொயர் இப்போ இந்த பார்ட் லெஃப்டில் வருது. அப்போ minus W Z Z bar என்ன எழுதிக்கலாம்? Modulus Z square. அப்போ வலதுபுறம் நமக்கு ஒன்றும் இருக்காது, அதனால் இது ஜீரோ. இப்போ இந்த இடத்துல காமனாக பார்த்தீங்கன்னா மாடுலஸ் ஜெட் ஸ்கொயர் இருக்குது, அதை வெளியில் எடுக்கலாம். அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் டபிள்யூ மைனஸ் டபிள்யூ பார், இப்போ இது ரெண்டில் காமனாக என்ன இருக்குது? Minus W mod Z square. First அதை எழுதிப்போம். இதை எழுதியாச்சு, இதை எழுத போகிறேன். இப்போ plus W bar Z square, W bar minus W bar mod Z square is equal to zero. இந்த பக்கம் வலது பக்கம் ஒன்றும் இருக்காது. அதாவது என்ன இருக்குன்னா W minus W bar minus W mod Z square plus W bar mod Z square equal to zero. இப்போ இந்த இடத்துல காமனாக என்ன இருக்கு? W minus W bar minus mod Z ஸ்கொயரை நம்ம காமனாக எடுக்கிறோம். அப்போ உள்ள என்ன இருக்குன்னா W இந்த இடத்துல ப்ளஸ் இருக்கு. அப்போ இந்த ப்ளஸ் ரெண்டு மைனஸாக ஸ்பிளிட் ஆகி இங்கே மைனஸ், அப்போ உள்ளேயும் இங்கே என்ன தான் வரும்? Minus equal to zero. இப்போ இந்த டேர்மில் W மைனஸ் டபிள்யூ பார் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் அப்படியே வச்சுக்கிறோம். இதை ரைட் சைடு கொண்டு போனால் மைனஸ் வந்து ப்ளஸ் ஆகிடும். Mod Z square into W minus W bar. இப்போ இதை டினாமினேட்டர் கொண்டு வரோம். W minus W bar divided by W minus W bar equal to mod Z square. இப்போ இது இந்த இடத்துல இதுக்கு ரெண்டும் கேன்சல் ஆகுது. ஸோ இதுக்கு கேன்சல் ஆகி இதனுடைய வேல்யூ வந்து என்ன ஆயிடுனா mod z square equal to one. இது ரெண்டும் கேன்சல் ஆகுது. அப்போ mod z square ஒன்னுனா இது என்ன இம்ப்ளைஸ் பண்ணுதுன்னா mod இசட்டோட வேல்யூ வந்து ஒன். ஒரு ஆப்ஷன் தெரிஞ்சிருச்சு, mod z is equal to one. இன்னொன்று நம்ம கொஷினில் பார்த்தோம்னா இந்த இடத்துல இன்னொரு கண்டிஷன், முக்கியமான கண்டிஷன் இந்த இடத்துல நம்ம சொல்லி ஆகணும். அதாவது ஒன் மைனஸ் ஜெட்டுன்னு டினாமினேட்டரில் வருது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் நல்லா நோட் பண்ணணும், z not equal to one. இங்கே ஒன் இசட்டுக்கு டினாமினேட்டரில் போட்டிங்கன்னா இதனுடைய டினாமினேட்டர் வேல்யூ ஜீரோ ஆகும். அப்போ இந்த இடத்துல நம்ம இந்த கண்டிஷனையும் சொல்லி ஆகணும். அப்போ நமக்கு ரெண்டு கண்டிஷன் கிடைச்சிருக்கு, z not equal to one, z not equal to one. இப்போ இந்த ஆப்ஷன்ல நம்ம பார்க்கக்குள்ள இந்த இடத்துல இருக்கு z not equal to option டில இருக்கு. அதே போல அடுத்தது நம்ம செக் பண்ணக்குள்ள mod z equal to one. அப்ப இன்னொரு ஆப்ஷன் கண்டிஷன் என்ன கிடைச்சிருக்கு நமக்கு, z not equal to ஒன்னுங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டு சாட்டிஸ்ஃபை பண்ற ஆப்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ரெண்டையும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அப்ப மற்ற ஆப்ஷன்ஸ் எல்லாம் அது இல்லை. அதனால இதனுடைய சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் டி. இதனுடைய சரியான விடை ஆப்ஷன் டிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதே மாதிரி ஒரு வினாவில் உங்கள் அனைவரையும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.